பிரான்சில் அதிகளவான மக்கள் உள்ளூர் போக்குவரத்திற்கு விமானங்களை விட நீண்ட தூர தொடருந்து சேவைகளை பயன்படுத்த ஆர்வம் காட்டுவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த வருடம் தொடருந்து பயணிகளின் எண்ணிக்கை 4 சதவீதத்தால் அதிகரித்துள்ளதாக SNCF தெரிவித்தது. பிரான்சில் நீண்ட தூர தொடருந்து சேவைகளின் பயணச்சீட்டுகளின் விலைகள் தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்றன. எனினும் பயணிகள் ரயில் பயணங்களில் ஆர்வம் காட்டுவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. SNCF வெளியிட்டுள்ள தகவலின்படி கடந்த ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் SNCF அதிக லாபத்தை ஈட்டி வருகிறது. 2024இல் அதன் லாபம் 1.6 பில்லியன் யூரோக்கள் வருமானமாக ஈட்டப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் பயணச்சீட்டுகளின் விலை 2 சதவீதத்திற்கும் அதிகமாக அதிகரித்துள்ளது. இருப்பினும் பயணிகளின் எண்ணிக்கை 4 சதவீதத்தால் அதிகரித்துள்ளது. இதற்கு காரணம் மாணவர்கள், அதிகாரிகள், உயரதிகாரிகள் என பலரும் விமானத்தை விடவும் தொடருந்து சேவையே அதிகம் நாடுகின்றனர். மிக குறைந்த நேரத்தில் தங்களுக்கு விரும்பிய பகுதிகளுக்கு தொடருந்தில் பயணிப்பது நேரத்தை சேமிக்க முடியும் எனவும் அவர்கள் தெரிவித்தனர். விமானத்தில் பயணிக்கும் போது பயணிக்கும் நேரம் குறைவாக இருந்தாலும் விமான நிலையத்திற்கு செல்ல வேண்டிய நேரம், அங்கு காத்திருக்க வேண்டிய நேரம் என பல மணி நேரங்களை அங்கு செலவிட நேரிடுவதாக அவர்கள் தெரிவித்தனர். அத்தோடு தொடர்ந்தில் பயணிக்கின்ற பொழுது தமது வேலைகளில் பெரும் பகுதியை அந்த நேரத்திலேயே செய்து முடித்து விடுகின்றனர். ஆனால் விமானத்தில் இருக்கக்கூடிய சில தடைகள் தங்களது வேலைகளை கணினி மூலமோ ஏனைய வழிகளிலோ செய்வது சாத்தியமற்றது. இதற்கு ஒரு காரணம் என கூறப்படுகிறது. 2024ஆம் ஆண்டில் மட்டும் சுமார் 130 மில்லியன் மக்கள் SNCF தொடருந்து சேவைகளான TGV, இனோய் மற்றும் ஒய்கோ பயன்படுத்தியுள்ளனர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.